கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். சின்ன குழந்தைங்களை கவனிக்கிற பொழுது அந்த பிள்ளைங்களிடம் கள்ளம், கபடு, வெறுப்பு, கசப்பு, போட்டிகள், பொறாமைகள், வைராக்கியங்கள், பழி வாங்குகிற எண்ணம் எதுவுமே இருக்காது இல்லையா? உண்மையான சிரிப்பு இருக்கும், உண்மையான அன்பு இருக்கும், ஒரு வெகுளித்தனமான பார்வை எல்லாமே அந்த சின்ன பிள்ளைங்க கிட்ட பார்க்கிற பொழுது நம்ம மனதுக்கே ஒரு சமாதானத்தை கொடுக்கத்தக்க ஒரு நிலைமை அவங்க கிட்ட எதிர்பார்க்கலாம் இல்லையா? வேதமும் அதை தான் கற்றுக் கொடுக்கிறது. என்ன தெரியுமா? 1 கொரிந்தியரின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 20வது வசனம் சொல்லுகிறது, சகோதரரே, நீங்கள் புத்தியிலே குழந்தைகளாயிராதேயுங்கள், துர்க்குணத்திலே குழந்தைகளாயும் புத்தியிலே தேறினவர்களாயும் இருங்கள் என்று கற்றுக் கொடுக்கிறார் இல்லையா? அன்புக்குரியவர்களே, பாவம் நம்மை அணுகாமல் இருக்க வேண்டுமானால் சிறு குழந்தைகளை போன்ற ஒரு எண்ணங்கள் நமக்குள் இருக்க வேண்டும். எதற்கு? பாவம் நம்மை மேற்கொள்ளாமல் இருக்க. வேதத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லி இருப்பார், ஒருவன் சிறு பிள்ளையை போல மாறாவிட்டால் பரலோக ராஜ்யத்துக்குள் அவன் பிரவேசிக்க முடியாது என்று. ஏன் அவர் சிறு பிள்ளை இதற்கு ஒப்பிடுகிறார் என்றால், அவர்களுடைய குணங்கள் பாவத்துக்கு விலக்கி, அதாவது பாவம் அவர்களை அணுகாதபடிக்கு இருக்க காரணமே அவர்களுடைய சுபாவங்களும் அந்த பிள்ளைகளுடைய குணநலன்களும் தான் இல்லையா? சின்ன பிள்ளைங்க வைராக்கியமா வச்சுட்டு ஒருத்தனை அழிக்கணும், பழி வாங்கணும்னு நினைக்கவே மாட்டாங்க. நீங்க இப்போ போய் ஒரு அடி கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் தாண்டி போய் அன்பாக அழைத்து பாருங்க, ஓடி வந்து கட்டி அணைப்பாங்க அந்த பிள்ளைங்க. ஆனா மனுஷங்கிட்ட அதை எதிர்பார்க்க முடியுமா? வாய்ப்பே இல்லை. நம்மளை அடித்து போட்டுட்டு போயிடலாம்னு நினைக்கிறவன் தான் மனிதன். ஆனா குழந்தைங்க கிட்ட அது இல்லாத காரணத்தினாலதான் ஆண்டவர் சிறு பிள்ளையை பரலோக ராஜ்யத்திற்கு ஒப்பிட்டு பேசுகிறார் இல்லையா? ஆனா அந்த வசனம் இனி ஒன்றை கற்றுக் கொடுக்கிறது பாருங்க. நீங்க துர்க்குணத்துலதான் எப்படி இருக்கணும்? குழந்தையை போல இருக்கணும். எதற்கு? பாவம் செய்யாமல் இருப்பதற்கும் பாவம் அணுகாமல் இருப்பதற்கும். ஆனா புத்தியிலே தேறினவர்களாக இருக்க வேண்டுமா? அதற்கும் பவுல் என்ன தெரியுமா கற்றுக் கொடுக்கிறாரு? அவர் சொல்லுகிறார், 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரத்திலே 11வது வசனத்தில் அவர் சொல்லுகின்றார், நான் குழந்தையா இருந்த பொழுது குழந்தைகளைப் போல பேசினேன், குழந்தைகளைப் போல சிந்தித்தேன், குழந்தைகளைப் போல யோசித்தேன். ஆனா நான் புருஷன் ஆன போதோ குழந்தைகளுக்கு ஏற்றவைகளை ஒழித்து விட்டேன் என்று. அதிலும் ஒரு ரகசியம் இருக்கிறது. நீங்க வளர்ந்த பிறகும் நான் குழந்தையை போல பேசுவேன், குழந்தையை போல செயல்படுவேன்னு சொன்னா யாராவது உங்களை மதிப்பாங்களா? உங்களை நம்பி ஒரு பொறுப்பை கொடுப்பாங்களா? உங்களை ஒரு குடும்ப தலைவர் தலைவியாக ஏற்றுக்கொள்ளுவாங்களா? வாய்ப்பே இல்லைங்க. ஏதோ நீங்க செல்லமா சொல்றதுக்கு அழகா இருக்கும், ஆனா வாழ்க்கை நடைமுறையிலே அது சரிப்பட்டு வராத காரியம்.
அன்பு ஜனமே, நீங்க புத்தியிலே ஒரு பூரண புருஷனாக நிச்சயமாக செயல்பட வேண்டும். புருஷன் என்பவன் திருமணம் ஆனவர் மட்டுமல்ல, வேதத்தின் படி பார்த்தால் ஒரு 30 வயது நிரம்பியவரை கூட புருஷன் என்றுதான் அழைப்பார்கள் இல்லையா? திருமணம் ஆனவர்களையும் புருஷன் என்று அழைப்பார்கள். ஆகையினால் நம் ஒரு குறிப்பிட்ட வயதை அடைந்த பிறகு குழந்தைகளுடைய அந்த செயல்பாடுகளை நம்மை விட்டு அகற்றிதான் ஆக வேண்டும். குழந்தைகளைப் போல கொஞ்சி கொஞ்சி பேசிட்டு இராமல், குழந்தைகளைப் போல விளையாட்டுத்தனங்களாக செயல்படாமல், குழந்தைகளைப் போல எல்லாவற்றையும் வெகுளித்தனமாக செயல்படாமல், நம்மளுடைய பேச்சு, நம்மளுடைய நடக்கைகள், நம்மளுடைய எண்ணங்கள், நம்முடைய செயல்பாடுகள் ஒரு பூரண புருஷர்களுக்கு ஏற்ற விதத்திலே மாற்றி அமைக்க வேண்டும். ஆண்களுக்கு மட்டுமல்ல, பெண்களுக்கும் சேர்த்துதான் சொல்லுகின்றேன். நீங்கள் ஒரு குடும்ப தலைவியாக, ஒரு குடும்ப தலைவராக மாற வேண்டும் என்றாலும், ஒரு இடத்துல நீங்கள் ஒரு வேலை பார்க்க வேண்டும் என்றாலும், மற்றவர்கள் முன்னிலையிலே உங்களை நம்பி ஒரு பொறுப்பை இன்னொருவர் கொடுக்க வேண்டும் என்றாலும், நீங்கள் புத்தியிலே தேறினவர்களாக இருந்தால் மட்டும்தானே அந்த காரியத்தை செய்ய முடியும். இன்னும் ஒரு விஷயம் இருக்கிறது அன்பு ஜனமே, துர்க்குணத்திலே குழந்தைகளாக இருக்க சொன்னார் தேவன் இல்லையா? அதே நேரத்துல புத்தியில நீங்க குழந்தையை போல இருந்தா என்ன நடக்கும் தெரியுமா? ஒரு சின்ன குழந்தை இருக்கு. அந்த குழந்தைகிட்ட ஏதோ ஒரு கள்வன் கொண்டு, ஏதோ ஒரு திருடன் அந்த குழந்தைய பறித்து கொண்டு போகணும்னு நினைக்கிற ஒருவன் போய் ஒரு சாக்லேட் கொடுத்தா அந்த பிள்ளைக்கு அது கள்ளன் என்று தெரியுமா? தெரியாது. யாருமே இல்லைன்னா அந்த அங்கிள் நமக்கு ஸ்வீட் கொடுக்குறாங்க, அதற்கு தெரிந்தது அந்த சாக்லேட் மட்டும்தான். அதை நம்பி போய் என்ன வாங்க, அந்த சாக்லேட்டை கையில வாங்கின உடனே அதற்கு என்ன வாங்குறது, ஒரு ஆபத்து நேரிடுகிறது. எதனால? அது ஒரு குழந்தை, அதற்கு அவ்வளவுதான் தெரியும் இல்லையா? நீங்க அதே மாதிரி வளர்ந்த பிறகு ஒரு குழந்தையை போல உங்க முன்னாடி வந்து நிற்கிறவனும் உங்க கூட பழகுகிறவர்களும் நல்லவர்களா கெட்டவர்களான்னு தெரியாம ஒரு குழந்தையை போல இருந்தீங்கன்னா அவங்க பேசுறது, அவங்க செய்கிறது, அவங்க அழைக்கிறது நம்பி நீங்க கூட போனா ஆபத்து தான் வரும், பிரச்சனை தான் வரும். உங்களுடைய வாழ்க்கைக்கு தான் நிச்சயமாக ஏதாவது ஒரு தீங்கு கடந்து வரும். அதனால்தான் பவுல் சொல்லுகின்றார், நீங்க வளர்ந்த பிறகும் குழந்தைகளை போல செயல்பாடுகளோடு கூட வாழ்ந்து கொண்டிருந்தால், உங்கள் புத்தி குழந்தையை போல இருந்தால் நீங்க ஏமாற்றப்படுவீங்க, நீங்க ஆபத்துக்குட்படுத்தப்படுவீங்க, பலவிதமான தீமைகளுக்கு நீங்க உட்படுத்தப்படுவீங்க, மற்றவர்களால் நிராகரிக்கப்படுவீங்க. எந்த ஒரு மனிதனும் உங்களை மதிக்காமல் உங்களை நிராகரித்து தள்ளத்தக்க அளவிற்கு உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, ஒரு பொறுப்பை நம்பி கொடுக்க மாட்டாங்க. ஆகையினால் நீங்கள் புத்தியிலே தேறினவர்களாக இருந்தால் மட்டும்தான் ஏமாற்றப்படாமல் ஞானத்தோடும் அறிவோடும் இந்த உலகத்திலே வாழ்ந்து ஜெயிக்க முடியும். ஆனால் துர்க்குணத்திலே மட்டும் குழந்தைகளைப் போல ஏதாவது யாராவது உங்களை வைராக்கியம் அழிக்கணும்னு நினைச்சாங்களா, மன்னித்து விட்டுறணும். உங்ககிட்ட ஏதாவது ஒரு காரியத்தை தீங்கிழைக்கணும்னு வராங்களா, மன்னித்து விடணும். ஆண்டவருடைய அன்பிலே அந்த இடத்துல தயவாக அந்த இடத்துல பொறுத்து சகித்து நீங்க கடந்து போக வேண்டும். பாவத்தை மேற்கொள்ளுகிற ஒரு இருதயம் உங்களுக்குள்ளே வரணும்னா எதையாவது ஒண்ணு பார்த்த உடனே அந்த இச்சையான சுபாவம் ஒரு குழந்தைக்குள்ள இராது இல்லையா? அதே போல நம்ம வளர்ந்த பிறகும் அந்த குணங்கள் ஒரு குழந்தையை போல, அதாவது துர்க்குணத்திலே மட்டும் ஒரு குழந்தைகளை போல இருந்தீங்கன்னா அந்த தவறான சிந்தனைகள், அந்த தவறான எண்ணங்களுக்குள் நீங்கள் விலக்கி உங்களுடைய ஆத்மாவையும் சரீரத்தையும் காத்து கொள்ளலாம் என்று பவுல் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஆகையினால் ஒவ்வொரு நாளும் இதனை உங்கள் நினைவில் வைத்து செயல்படுங்கள். இது நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையிலே பிரயோஜனமாக இருக்கும் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, எங்க வாழ்க்கையிலே பாவம் எங்களை அணுகாமல் இருக்க வேண்டும் என்றும், நாங்கள் பரலோகத்தில் வந்து சேர வேண்டும் என்றும் நீர் ஒருவர் விருப்பமுள்ளவராக இருக்கிறீர். எங்களுடைய கொள்கையும் அதுதான் அப்பா. அதே நேரத்தில் அதை முறியடிக்கும் பொருட்டு சத்ருவானவன் பலவிதமான காரியங்களில் எங்களை இடறி விழ பண்ணுவதற்கு பாவமான காரியங்களுக்குள் எங்களை விழ வைக்க முயற்சி பண்ணி கொண்டிருக்கிறான் அப்பா. அதை நீங்க கற்றுக் கொடுக்கிறீங்க. அந்த துர்க்குணங்கள் உங்களை அணுகாமல் அடிமைப்படுத்தாமல் இருக்க வேண்டும், ஒரு குழந்தையை போல இருங்கள் என்றும், அதே நேரத்தில் இந்த உலகத்திலே பொல்லாங்கனுடைய தந்திரங்களுக்கு தப்புவிக்கப்பட வேண்டும் என்றால் ஒரு பூரண புருஷனாக நீங்கள் தேறினவர்களாக புத்தியிலே காணப்படுங்கள் என்றும் அந்த பவுல் அந்த வார்த்தைகளை எங்களுக்கு கற்றுக் கொடுத்தது போல நாங்களும் இந்நாள் முதற்கொண்டு நாங்கள் புத்தியிலே தேறினவர்களாக துர்க்குணத்திலே ஒரு குழந்தைகளைப் போல செயல்பட கர்த்தர் எங்களுக்கு கிருபை அளிக்க வேண்டும் என்று சொல்லி உங்க கரங்களுக்குள் எங்களை ஒப்புவிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.